தமிழக வெற்றிக் கழகம் நிர்வாகிகள் முன்ஜாமீன் மனுக்கள் மீதான தீர்ப்பு ஒத்திவைப்பு. சென்னை உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளை கடந்த சனிக்கிழமை கரூர் பேரணியில் நடந்த நெரிசல் தொடர்பான வழக்கில் கைது செய்யப்படலாம் என அஞ்சிய தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் இரண்டு நிர்வாகிகள் தாக்கல் செய்த முன்ஜாமீன் மனுக்கள் மீதான தீர்ப்பை வெள்ளிக்கிழமை அக்டோபர் 3ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த பிறகு நீதியரசர் எம். ஜோதிராமன் அவர்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் இணைச் செயலாளர் CTR Nirmal Kumar ஆகியோர் தாக்கல் செய்த மனுக்கள் மீதான தீர்ப்பை ஒத்திவைத்தார். இந்திய தண்டனைச் சட்டத்திற்கு பதிலாக வந்துள்ள பாரதிய நியாய சன்ஹிதா இன் கீழ் பிரிவு 105 கொலை அல்லாத குற்றவியல் மரணத்தை விளைவித்தல், 110 குற்றவியல் மரணத்தை விளைவிக்க முயற்சித்தல், 125 பி பிறரது வாழ்க்கை அல்லது தனிப்பட்ட பாதுகாப்பிற்கு ஆபத்தை விளைவிக்கும் செயல், 223 பொது ஊழியரால் முறையாக பிரகடனப்படுத்தப்பட்ட உத்தரவுக்கு கீழ்ப்படியாமை ஆகிய பிரிவுகளின் கீழும் தமிழ்நாடு பொதுச்சொத்து சேதம் மற்றும் இழப்பைத் தடுத்தல் சட்டம் 1992 இன் பிரிவு 3 பொதுச் சொத்துக்கு தீங்கு விளைவிப்பதற்கான தண்டனையின் கீழும் கைது செய்யப்படலாம் என இந்த இரு நிர்வாகிகளும் அஞ்சுகின்றனர். மனுதாரர்கள் தரப்பு வழக்கறிஞர் விசாரணையின் போது சமர்ப்பித்ததாவது: கூட்டத்திற்கு அருகில் எந்த காவலரும் இல்லை. இந்த வழக்கை மாநில அரசு எப்படி திரித்தது என்பதை நான் காண்பிப்பேன். எனது சொந்த தொண்டர்களை கொல்ல எனக்கு எந்த நோக்கமும் இல்லை. அடிப்படை குற்றச்சாட்டு என்ன? இரண்டு குற்றங்களுமே குற்றவியல் மரணத்தை விளைவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தை கோருகின்றன. ஒரு விபத்தை குற்றவியல் மரணமாக மாற்ற முடியாது. அதிகாரிகள் சனிக்கிழமை மாலை 3 மணி முதல் இரவு 10 மணி வரை கூட்டத்தை நடத்த அனுமதி அளித்துள்ளனர். எனது தலைவர் மாலை 6 மணிக்கு வருகிறார். கூட்டம் மிகவும் அதிகமாக இருந்தது. யாரையும் குறை சொல்ல முடியாது. அவர்கள் தலைவரை பார்க்க விரும்பினர். காவல்துறை போதுமான பாதுகாப்பை அளித்திருக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்த்தேன். நான் அவர்களை குற்றம் சாட்டுகிறேன், குறை கூறவில்லை. மாநிலமே பொறுப்பேற்கிறது. இவ்வளவு பேர் வரப்போகிறார்கள், அனுமதி கொடுங்கள் என்று காவல்துறையிடம் விண்ணப்பிக்கிறேன். எனக்கு அனுமதி வழங்கப்பட்டது என்று அவர் கூறினார். குற்றச்சாட்டப்பட்ட பிரிவுகள் எதுவும் பொருந்தாது என்று வாதிட்ட அவர், கூட்டம் நடத்த அடையாளம் காணப்பட்ட இடங்கள் ஆட்சேபனைக்குரியவை என்று அதிகாரிகள் கண்டறிந்திருந்தால் அவர்கள் கூட்டத்திற்கான விண்ணப்பத்தை நிராகரித்திருக்க வேண்டும் என்று சமர்ப்பித்தார். சம்பவ இடத்தில் இருந்த நபர்களால் அல்ல, காவல்துறையினர் தாங்களாகவே செயல்பட்டு தடியடியில் ஈடுபட்டனர். சில ராவுடி நபர்களும் அங்கு இருந்தனர். கூட்டம் முழுவதும் நின்று கொண்டிருந்த போது காவல்துறை ஏன் தடியடியில் ஈடுபட வேண்டும் என்று வழக்கறிஞர் கேள்வி எழுப்பினார்.
கூட்டத்தை நடத்துவதற்கு விதிக்கப்பட்ட எந்தவொரு விதியையும் மீறவில்லை என்றும், பொதுச் சொத்துக்கு எந்தச் சேதமும் ஏற்படவில்லை என்றும், கட்சி நிர்வாகிகள் தங்கள் பேச்சைக் கேட்கவில்லை என்று எந்த காவல்துறை அதிகாரியும் புகார் அளிக்கவில்லை என்றும் அவர் சமர்ப்பித்தார். நான் ஏதேனும் நிபந்தனைகளை மீறியிருந்தால் காவல்துறையிடமிருந்து எனக்கு அறிவிப்பு வந்திருக்கும். அறிவிப்பு இல்லை. நான் மாநில அளவில் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறேன். ஒரு கூட்டத்தில் ஏதேனும் விபத்து நடந்தால் மாநில அளவிலான செயலாளரின் மீது வழக்கு பதிவு செய்வார்களா? முதலமைச்சர் பொறுப்பு என்று சொல்வார்களா? கூட்டத்தை நடத்தியவர்கள் மீது குற்றம் சுமத்துவதா? தவறு வேறு இடத்தில் உள்ளது என்று வழக்கறிஞர் கூறினார். கூட்டத்தை கட்டுப்படுத்தும் பொறுப்பு முழுவதும் மாநில அரசிடமே உள்ளது என்றும் அவர் சமர்ப்பித்தார். ஒருவேளை அங்கு சில கலவரக்காரர்கள் இருந்திருந்தால் தொண்டர்கள் வன்முறையில் ஈடுபட்டனர் என்று யாரும் வழக்காடவில்லை. அவர்கள் தங்கள் தலைவரின் பேச்சைக் கேட்கக் காத்திருந்தனர். அப்போது யாரோ செருப்புகளை வீசினர். சிலர் மயக்கமடையச் செய்யும் ஒரு வகை இரசாயனப் பொருளை வீசியதற்கான காணொளி என்னிடம் உள்ளது. அதன் பிறகு காவல்துறை தடியடி நடத்துகிறது. தடியடி எப்போது கையாளப்பட வேண்டும் என்று நான் கேட்கிறேன். முதலில் எச்சரிக்கை இருக்க வேண்டும், பிறகு கண்ணீர் புகை, பிறகு காலில் சுடுவது. அதற்கு பதிலாக உடனடியாக தடியடி நடத்தியது எதற்கு? இது ஒருவரின் மீது ஒருவர் விழும் சூழ்நிலையை உருவாக்கியது. இந்த குழப்பம் முழுவதுமாக காவல்துறையால் ஏற்பட்டது என்று அவர் மேலும் கூறினார். மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் கூட்டத்தை கட்டுப்படுத்த நான் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. ஒரு அரசியல் கட்சியின் செயலாளரின் நோக்கம் என்னவாக இருக்கும்? தங்கள் உயிரை பறிக்கப்படுவதை உறுதிப்படுத்தவா மக்களை ஒரு அரசியல் கூட்டத்திற்கு நான் அழைப்பேன்? எனது சொந்த மக்களைப் பற்றி எனக்கு என்ன எதிர்மறை நோக்கம் இருக்க முடியும் என்று கூறினார். மனுதாரர்தான் இதை கவனித்திருக்க வேண்டும். ஆனால் செய்யவில்லை என்பதே வழக்கு என்று அவர் கூறினார். கடமை மனுதாரர் மீது சுமத்தப்பட்டிருந்தாலும் அவர் அதைச் செய்யத் தவறினாலும் அது குற்றவியல் சட்டத்தின் கீழ் வராது என்றும் அவர் சமர்ப்பித்தார். இதை கேட்ட நீதிமன்றம், ஒரு அமைப்பாளராக கூடியிருக்கும் மக்கள் மீதான பொறுப்பு உங்களுக்கு இல்லையா என்று கேட்டது. அதற்கு வழக்கறிஞர், நான் அமைப்பாளர் அல்ல, அந்த நபர் வேறு. அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நான் சம்பவ இடத்திலேயே இல்லை. நான் மாநில அளவில் இருக்கிறேன். காவல்துறையே தவறு செய்துள்ளது என்று கூறினார். பின்னர் கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களுக்கு கூடியவர்கள் மீது பொறுப்பு அல்லது கடமை இருக்கிறதா என்று நீதிமன்றம் கேட்டது.
அதற்கு வழக்கறிஞர், அவர்களுக்கு இருக்க வேண்டும். மேலும் காவல்துறை தடியடி நடத்தும் வரை அனைத்தும் ஒழுங்காகவே இருந்தன என்று கூறினார். மனுதாரர் ஏன் வழக்கில் சேர்க்கப்பட்டார் என்றும் அவர் மேலும் வாதிட்டார். நெரிசலில் ஏற்பட்ட மரணங்கள் வருத்தமளிக்கின்றன என்றாலும் அது மனுதாரருக்கு எதிரான ஒரு குற்றவியல் வழக்காக பார்க்கப்படக்கூடாது என்று அவர் கூறினார். இதற்கிடையில் மாநில அரசின் தரப்பு வழக்கறிஞர் சமர்ப்பித்ததாவது: மனுக்கள் முன்னாள் அல்லது தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்பானவை என்பதை மனுதாரர்கள் வெளியிட்டிருக்க வேண்டும். அது குறிப்பிடப்பட்டிருந்தால் இந்த வழக்கு முதன்மை அமர்வுக்குச் சென்றிருக்கும். மேலும் அட்டவணைப்படி அது ஒரு சிறப்பு அமர்வு முன் வந்திருக்க வேண்டும். இந்த தகவல் வேண்டுமென்றே மறைக்கப்பட்டது என்று அவர் கூறினார். 41 பேர் உயிரிழந்ததில் எந்த நோக்கமும் இல்லை என்ற மனுதாரர்களின் வாதத்தை மறுத்து, ஏதேனும் நோக்கம் இருந்தது என்பதற்கான ஆதாரம் இருந்தால் பிரிவு 302 இன் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும். இது நோக்கமில்லை என்பதை நாங்கள் அறிந்திருப்பதால்தான் பிரிவு 304 இன் கீழ் பதிவு செய்துள்ளோம் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் கூறினார். தாங்கள் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாகவும் விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருப்பதாகவும் மாநில அரசு தெரிவித்தது. நெரிசலுக்குக் காரணமான உண்மையான நபரை எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த இரண்டு மனுதாரர்களால்தான் மொத்த நிகழ்வும் ஏற்பாடு செய்யப்பட்டது. நாங்கள் ஆதாரங்களை திரட்டி வருகிறோம். உயிரிழப்புக்கான காரணத்தில் இவர்கள் ஆற்றிய பங்கு என்ன என்பதே கேள்வி என்று சமர்ப்பித்தது. அனுமதியை ஏன் ரத்து செய்யவில்லை என்ற நீதிமன்றத்தின் கேள்விக்கு, நெரிசல் ஏற்படும் என்று எங்களால் திட்டமிட முடியாது. கூட்டத்தை அமைதிப்படுத்த மனுதாரரிடமிருந்து ஒரு அறிவிப்பு கூட வரவில்லை. நெரிசலின் போது அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? ஒழுங்காக நடந்து கொள்ளுமாறு அவர்கள் பொது அறிவிப்பு ஏதேனும் செய்தார்களா? இல்லை என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் கூறினார். அதற்கு நீதிமன்றம், கூட்டத்தில் சிறார்களும் பள்ளிக்குச் செல்லும் குழந்தைகளும் இருந்தனர். கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவது காவல்துறையின் பணியில்லையா என்று கருத்து தெரிவித்தது. இருப்பினும் கட்சி அடிப்படை வசதிகளை கூட வழங்கவில்லை என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் கூறினார். கட்சியின் அலுவலகப் பொறுப்பாளர்கள் எடுத்த நடவடிக்கைகள் குறித்து அவர் கேள்வி எழுப்பியதுடன், கூட்டத்தில் ஒழுங்காக நடந்து கொள்ளுமாறு அவர்களிடமிருந்து ஓர் அறிவிப்பு கூட செய்யப்படவில்லை என்றார். இது துரதிர்ஷ்டவசமான சம்பவம். ஆனால் இந்த நபர்கள் தங்கள் சொந்த தொண்டர்களை கூட கவனிக்கவில்லை. அவர்கள் சம்பவ இடத்திலிருந்து தலைமறைவாகிவிட்டனர். அனைத்து காவல்துறை அதிகாரிகளும் பாதிக்கப்பட்டவர்களையும் இறந்தவர்களையும் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். தலைமறைவான நபர்கள் முன்ஜாமீன் பெறத் தகுதியுடையவர்களா என்று அவர் கூறினார். மனுதாரரின் அச்சம் முற்றிலும் தேவையற்றது என்றும், தங்கள் சொந்த தொண்டர்களுக்கு நடவடிக்கை எடுக்காத தங்கள் செயலை நியாயப்படுத்த இது ஒரு அரசியல் உத்தி என்றும் அரசு தரப்பு வழக்கறிஞர் கூறினார்.
இந்த கட்டத்தில் சம்பவத்திற்கு முன்னர் நிகழ்வு ஏற்பாட்டாளர்கள் மற்றும் சட்ட அமலாக்க நிறுவனங்களின் பங்கு குறித்து நீதிமன்றம் கேட்டது. அதற்கு அரசுத் தரப்பு வழக்கறிஞர் காவல்துறையினர் மூன்றாம் தரப்பினரிடமிருந்து மட்டுமே மனுதாரர்களை தடுக்க முடியும் என்றும், ஆனால் இது கட்சியின் சொந்த ஆட்களே குழப்பம் விளைவித்த வழக்கு என்றும் கூறினார். இது பொதுமக்கள் செய்தது அல்ல, அவர்களின் சொந்தத் தொண்டர்கள். அவர்களால் தங்கள் சொந்தத் தொண்டர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. பிரேதப் பரிசோதனை அறிக்கையில் பெரும்பாலானோர் நீரிழப்பு காரணமாக இறந்ததாகத் தெரிகிறது. அவர்கள் குடிநீர் வசதிகளை அளித்திருக்க வேண்டும். மரணத்திற்கான காரணம் நீரிழப்பு மற்றும் மூச்சுத் திணறல். இது வேண்டுமென்றே செய்தது இல்லை என்பதை நாங்கள் அறிவோம். இது பிரிவு 304 பகுதி 2 மட்டுமே என்று எங்களுக்குத் தெரியும். ஏற்பாடு செய்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று அவர் கூறினார். சம்பவம் நடந்த உடனேயே மனுதாரர்கள் ஓடிவிட்டதாகவும் மற்றும் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்ததாகவும் தங்கள் சொந்த தொண்டர்களின் பொறுப்பை ஏற்கவில்லை என்றும் அவர் மேலும் சமர்ப்பித்தார். குற்றச்சாட்டுகள் குறித்து முடிவெடுக்க இது மிகவும் ஆரம்ப கட்டம் என்றும் அவர் மேலும் சமர்ப்பித்தார். உங்களுக்கு மேலும் விசாரணை தேவைப்பட்டால் ஆஜராகுமாறு நாங்கள் சம்மன்களை வழங்குவோம். யாரும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் என்று உரிமை கோர முடியாது என்று அவர் மேலும் கூறினார். வழக்கின் குற்றச்சாட்டு என்னவென்றால், கட்சி செப்டம்பர் 27, 2025 அன்று மாலை 3 மணி முதல் இரவு 10 மணி வரை 10,000 பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு அரசியல் கூட்டத்தை நடத்த அனுமதி கோரியது. இருப்பினும் சுமார் 25,000 பேர் பேரணியில் கூடினர். ஆனந்த் மற்றும் குமார் ஆகியோர் தாங்கள் தங்கள் அரசியல் பதவி காரணமாகவே வழக்கில் தவறாகச் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும், தாங்கள் குற்றம் சாட்டப்பட்ட எந்தக் குற்றத்தையும் செய்யவில்லை, மேலும் வழக்கில் நிரபராதிகள் என்றும் வாதிட்டுள்ளனர். இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த பிறகு நீதிமன்றம் அதன் தீர்ப்பை ஒத்திவைத்தது.
மேலும் இது போன்ற அன்றாட சட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள Lex Talks YouTube சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி, வணக்கம்.